சிறுநீரகம் மற்றும் அதன் செயல்பாடுகள். சிறுநீரகம் என்றால் என்ன? சிறுநீரகங்கள் உங்கள் முதுகுத்தண்டின் இருபுறமும் உங்கள் விலா எலும்புகளுக்கு கீழே மற்றும் வயிற்றின் பின்னால் இருக்கும் ஒரு ஜோடி பெரிய அவரை விதை வடிவ உறுப்புகளாகும். ஒவ்வொரு சிறுநீரகமும் தோராயமாக ஒரு பெரிய முட்டியின் அளவு இருக்கின்றது என்று சொல்லலாம். சிறுநீரகத்தின் அளவு மற்றும் எடை எவ்வளவு? பொதுவான அளவு: சிறுநீரகத்தின் நீளம் 10 முதல் 12 சென்டிமீட்டர். சிறுநீரகத்தின் அகலம் 4 முதல் 7 சென்டிமீட்டர். எடை: ஆண்களுக்கு சிறுநீரகம் 125 முதல் 170 கிராம் எடையுள்ளது. பெண்களுக்கு சிறுநீரகம் 115 முதல் 155 கிராம் எடை கொண்டது. சிறுநீரகத்தின் செயல்பாடுகள் என்னென்ன? உடலில் இருந்து கழிவுப் பொருட்களை அகற்றுதல், உடலின் திரவங்களையும் தாது பொருட்களையும் சமநிலைப்படுத்துதல், இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளுதல், இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியில் உதவுவது மற்றும் வைட்டமின் டி உதவியுடன் வலுவான ஆரோக்கியமான எலும்புகளை பாதுகாப்பது. சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்துவது எப்படி? போதுமான தண்ணீர் பருகுவது நல்லது. உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். உங்கள் இரத்த அழுத்தத்தை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும். வழக்கமான உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள். ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது சிறந்தது. புகைப்பிடிப்பதையும் மது அருந்துவதையும் தவிருங்கள். வலி நிவாரண மருந்துகளை மருத்துவரின் ஆலோசனையின்றி எடுக்க வேண்டாம். போதுமான தூக்கம் ஆரோக்கியம் தரும். தொடர்ந்து உங்கள் மருத்துவரை அணுகி பரிசோதனைகளை சீரான இடைவெளியில் செய்து கொள்ளுங்கள் மற்றும் சிறுநீரக உணவு செயல்முறையை சரியாக கடைபிடியுங்கள். யார் யாருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம்? உங்களுக்கு கீழ்கண்ட பிரச்சனைகள் இருந்தால் நாள்பட்ட சிறுநீரக நோய் வரக்கூடிய ஆபத்தில் இருக்கிறீர்கள் என்று சொல்லலாம். சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், குடும்பத்தில் யாருக்காவது சிறுநீரக வியாதி இருப்பது, சிறுநீரக அமைப்பிலேயே ஏற்படுகின்ற கோளாறுகள், எந்த தேசம் எந்த இனத்தை நீங்கள் சேர்ந்தவர்கள் என்பது, வயதானவர்கள் மற்றும் மருந்து கடைகளில் நீண்ட நாட்களாக வலி நிவாரணிகளை வாங்கி பயன்படுத்துபவர்கள்.